அதாவது நண்பர் அதிவீர ராமபாண்டியன் வந்து ஜிஎஸ்டிபி மட்டுமே ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டார். admk பீரியடில் அவங்க விஷன் 2023ன்னு ஒரு டாக்குமெண்ட்டை செல்வி ஜெயலலிதா வெளியிட்டாங்க. அந்த டார்கெட்டே என்னென்னா 2023 பொருளாதார வளர்ச்சி 11% இருக்க வேண்டும் என்பது தான் அது. இப்போ என்னன்னா அவங்க கிரெடிட் என்ன கேட்கலான்னா, எங்கள் அம்மா 11% டார்கெட் வச்சாங்க, நீங்கள் 16% வந்திருக்கீங்க, வெரி குட், அம்மா சொன்னதை தாண்டி வந்திருக்கீங்கன்னு தான் அவர் சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் என்னென்னா அவர் தலைகீழாக ஜிஎஸ்டிபியே ஒரு இஷ்யூ இல்லை அப்படிங்கிறது மாதிரி சொல்லிட்டார். முதல்ல நம்ம பிளானிங் கமிஷனுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். நம்ம அரசாங்கத்தை தான் பல நேரத்தில் பாராட்டுவோம். இந்த பிளானிங் கமிஷன் வந்து அவங்களுடைய டாக்குமெண்ட் முழுவதையும் நீங்கள் வாசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு பக்கம் எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் வந்திருக்குன்னு பார்த்துக்கிட்டு இதில் சேலஞ்சஸ் என்னங்கிறதையும் இன்னொரு பக்கம் அவங்க ஸ்டடி பண்ணி அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியை அவங்க அரசுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டு கல்வி சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு நம்ம பெருமையாக பேசும்போதே 3, 5, 8ஆம் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களிடம் நாம் இன்றைக்கி அதை சரி பண்ண வேண்டிய சவால்கள் என்ன என்பதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. வேலைவாய்ப்பில் தமிழ்நாட்டில் பெண்களுடைய பார்ட்டிசிபேஷன் 40% இருக்குது அப்படின்னு சொல்லும்போதே சில செக்டாரில் பெண்களுடைய பங்களிப்பு குறைஞ்சிருக்கு, எனவே அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது என்பது குறித்து பேசுகிறாங்க. இப்படி ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு திட்டமிட்ட ஒரு முயற்சி என்பது இருக்குது. இப்போ அவங்க வந்து சொல்லும்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதில் ரொம்ப முக்கியமாக சொன்னது, நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையை சுற்றிலும் ஒரு கிளஸ்டர் இருக்கும், ஓசூரை சுற்றி ஒரு கிளஸ்டர் இருக்கும், கோயம்புத்தூரை சுற்றி ஒரு கிளஸ்டர் இருக்கும். இந்த ஆட்சி காலத்தில் அதை கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நீங்கள் வந்து நெல்லை தூத்துக்குடி இண்டஸ்ட்ரியல் காரிடார், இந்த வின்ஃபாஸ்ட்டை பற்றி சொல்லும்போது not only VinFast, அடுத்து தூத்துக்குடி அந்த வின்ஃபாஸ்ட்டு தூத்துக்குடியில் இருக்குன்னா நீங்கள் கங்கை கொண்டான் வர அந்த ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடார், தொழில் வழிச்சாலையை உருவாக்குவது என்கிற முறையில் இந்த வளர்ச்சியை பரவலாக்குறதுக்கான ஒரு முயற்சியை இந்த அரசாங்கம் எடுக்குது. ஒரு இடத்துல எல்லாத்தையும் கொண்டாந்து இங்கே கொண்டு வர்றதுக்கு பதிலாக என்ன அப்படின்னு சொன்னால், அது இதெல்லாம் இல்லாமல் இது வந்திருக்காது. அதாவது இது மட்டுமே முக்கியமானது என்று நான் சொல்லலை. ஆனால் இதை அடிப்படையாக கொண்டு தான் நீங்கள் என்ன செய்ய முடியும்னா இந்த வளர்ச்சியை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முடியும்.
பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி.
பரவலாக்கப்பட்ட வளர்ச்சிங்கிறது வளர்ச்சி இருந்தால்தானே அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா தொழில் முதலீடுகளை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் எப்படியாவது வரட்டும். நீங்கள் தொழில் வளர்ச்சி இருந்தால் போதும் மட்டும் பார்ப்பீங்க. இந்த வளர்ச்சி எட்டிய பிறகு தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து விரிவாக்கத்துக்கு கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வந்திருக்கு, ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் வந்திருக்கு. குறிப்பாக பெண்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத நேற்றைய நிகழ்ச்சியில் பார்க்க முடிஞ்சது. இன்க்ளூசிவ் க்ரோத் என்பதில் ஒரு கூடுதலான கவனத்தை பார்க்க முடியுது. இதில் முதலமைச்சருடைய பேச்சில் மிக முக்கியமான அம்சமாக நான் பார்த்தது, நீங்கள் இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கும் எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கும் இடையே ஒரு பாரபட்சமான நடைமுறை இருக்குது. இப்போ அஸ்ஸாமில் தான் ஒரு மைக்ரோசிப் கம்பெனியை தமிழ்நாட்டில் இருக்கிற முதலீட்டாளர்கள் நம்ம முருகப்பா குரூப் வந்து கொண்டு போய் அவங்க அஸ்ஸாமில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு 50% சப்சிடி கொடுக்குது. அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு 20% வாங்கிப்பாங்க. பட் 100% ஓனர்ஷிப் வந்து யார் அங்கே போகிறாங்களோ அவங்ககிட்ட போயிடும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழுமத்தை கூட இங்கே அனுமதிக்கலையே. நீங்கள் தமிழ்நாட்டில் பண்ணுப்பா நான் தாரேன்னு சொல்லியே. தமிழ்நாட்டில் நான் சொல்ல விரும்புகிறேன், இந்த நரேந்திர மோடி ஆட்சிக்கு பொறுப்புக்கு வந்த பிறகு ஒரு 1000 பேருக்கு, அதை விடுங்க 500 பேருக்கு அல்லது 100 பேருக்கு வேலை அளிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு உருவாக்கியதுன்னு சொல்ல முடியாது. அதே போல் ஒரு எக்கனாமிக் பேக்கேஜ் தமிழ்நாட்டுக்கு இப்போ மற்ற இடங்களுக்கு இப்போ போனார்ல, எலெக்ஷனுக்கு முன்னால் பீகாருக்கு போகும்போது 10,000 கோடி 26,000 கோடி நிறைய அறிவிச்சார்,
40,000 கோடி திட்டத்தை தொடக்கி வச்சார்.
தொடக்கி வச்சார்.
அதில் 25,000 கோடி அதானியோடது.
இதெல்லாம் இருந்தது. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு நயா பைசாவுக்கான ஒரு ப்ராஜெக்டை அவர் வந்து கொண்டு வந்தாங்க, ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்தது அப்படி ஏதாவது சொல்ல முடியுமா? அல்லது மேஜரான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ஃபெசிலிட்டிஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? இன்ஃபேக்ட் இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க உதவி செய்யலைங்கிறது மட்டும் இல்லை, ரொம்ப ஓத்திரம் பண்ணாங்கங்கிறதும் அதுக்குள்ளே இருக்குது. அதை தாண்டி தான் தமிழ்நாடு இதை அடைஞ்சிருக்கு. உண்மையிலேயே அவங்க இதை பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் பெட்டராக தமிழ்நாடு வந்திருக்க முடியும் என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய அவருடைய அந்த சொன்ன மெசேஜில் இருக்கக்கூடிய விஷயம். நீங்கள் வந்து ஒரு காலத்தில் செல்வி ஜெயலலிதா ரொம்ப போல்டாக சொல்லிட்டு வந்தாங்க. ஆக்சுவலாக அதுக்காக அவங்கள பாராட்டணும். என்ன நான் வந்து பிளானிங் கமிஷன்கிட்ட இருந்து நாங்கள் என்ன
கையேந்திட்டு இருக்கணுமாக்கு
கையேந்திகிட்டு இருக்க முடியுமா?
எங்கள் காசை கொடுத்துட்டு எதுக்குன்னு. இப்போ என்னன்னா நரேந்திர மோடி எதுவுமே தர்றதில்லை, அதாவது கையேந்திரதை பற்றி சொன்னாங்க. ஸோ இந்த காலத்தில் இந்த பிரச்சனைகளை எதிர்கொண்ட பிறகு, அதில் ரொம்ப குறிப்பாக 2017க்கு முன்னால் இருந்ததில் 2017 GST வந்த பிறகு தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்கப்பட்டது. ரெண்டாவது விஷயம், இந்த finance commission, 15th finance commission ஃபார்முலாவை தமிழ்நாடு போன்ற குடும்ப கட்டுப்பாட்டின் காரணமாக மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு மிகப்பெரிய பாதகமான முடிவை அவர்கள் எடுத்தார்கள். இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒன்று சொல்லிட்டு 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகையில் ஒரு வெயிட்டேஜை இதில் போய் சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன? மூணாவது அம்சம் என்னன்னா, நீங்கள் வந்து எவ்வளோ ஃபாரஸ்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் 48% அதிகமான மக்கள் இப்போது அநேகமாக 50% தாண்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நகர்ப்புறத்தில் வாழ்கிறவர்களாக அது ஒரு எக்ஸ்பேண்ட் ஆகும்போது நீங்கள் வந்து எதை ஒரு காரணியாக காட்டுறீங்கன்னா
மோஸ்ட் அர்பனைஸ்டு ஸ்டேட் வந்து தமிழ்நாடு, ப்ளஸ் வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் நம்மளை போலவே தென் மாநிலங்கள் அது எல்லாமே பாதிக்கப்படுது இவங்களோட அந்த பிளானிங் கமிஷனுடைய ஃபார்முலாவாலன்றதை சொல்றீங்க.
தமிழ்நாடு எல்லாமே பாதிக்கப்படும்.
இப்போ முதலமைச்சர் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமானது அந்த அரசியல் இருக்கு இல்லையா, 2.0 நிறைவு பெறும் 31 அப்படின்னா இந்த எண்ணிக்கை, இந்த வளர்ச்சி, அதை ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இந்த பலனை அனுபவித்தவர்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள், அதன் மூலமாக ஆட்சிக்கு வருவோம் அப்படின்றத யாழினி அவர்கள் சொல்ல வர்றாங்க. அப்போ இது எப்படி இவ்வளவு தீர்மானமாக சொல்ல முடியும்? இதே போன்ற வளர்ச்சி 2010லையும் கண்டிருக்கோம், ஆனால் 2011 ஆட்சிக்கு வர முடியல திமுகவால். அப்போ இந்த எண்ணிக்கைகள் சில ஃப்ளாக்ஷிப் ஸ்கீம்ஸ், பயனியரிங் ஸ்கீம்ஸ் மட்டுமே வைத்து, முன்னோடி திட்டங்களோ இந்த வளர்ச்சி இதை மட்டுமே வைத்து சாத்தியம் அப்படின்ற நம்பிக்கை எது கொடுக்குது?
இல்லை, அது வந்து தமிழ்நாட்டில் இவ்வளவு சாத்தியம் என்பது திறமைகளால் மட்டுமில்லை, திறமை ரொம்ப முக்கியமானது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு அமைதியான மாநிலம் என்கிற அந்த ஸ்டாம்ப் இருக்கு இல்லையா, அது யதார்த்தம். அதன் காரணமாக தொழில் வளர்ச்சி வருவதற்கான இவ்வளவு தூரம் ஒன்றிய அரசாங்கம் ஒன்றும் பண்ணாத போது தமிழ்நாடு டாப் மோஸ்ட் லெவலில் இருக்குங்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்குல்ல. நீங்கள் GSDPன்னு சொல்லும்போது அதில் இண்டஸ்ட்ரீஸ் தானே ஒரு பெரும் பங்கை வகிக்கிறது. அந்த பங்கு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய எந்த உதவியும் இல்லாமல் இப்படி இருப்பதற்கான காரணம், நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களோ வெளிநாட்டில் இருக்கிற முதலீட்டாளர்களோ தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள் என்பது. அது வந்து நீங்கள் வந்து மற்ற இடங்களில் நார்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரஷன் அல்லது வந்து ஒரு வெறுப்பு பேச்சு, அதன் காரணமாக ஒரு நிச்சயமற்ற நிலை இருக்குது பார்த்தீங்களா.
அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல், ஒரு பொது அமைதி இல்லை.
அந்த பொது அமைதியின்மை அதோடெல்லாம் ஒப்பிட்டீங்கன்னா நீங்கள் தமிழ்நாடு அதை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு தான் இப்போ முயற்சி பண்ணுறாங்க.
இல்லை, அந்த காரணத்தை வந்து ஹண்டேவே ஓப்பனாக சொல்லிட்டாங்க.
நீ நான் என்ன
ஏன் ஷிப் பில்டிங் யார்டை தூத்துக்குடி கொண்டு வரேன்னு அவர்கள் முடிவெடுத்ததுக்காக அவங்க ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க ட்விட்டரில். அதற்கு காரணம் இங்கே இருக்கு, ஏன் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு அவங்க சொன்னதுக்கான காரணமாக இதை பட்டியலிட்டாங்க. அதில் சுருக்கமாக ஒரே ஒரு விஷயம், பெண்கள் சார்ந்து பல திட்டங்களை கொண்டு வர்றதுனால தான் அந்த கூடுதல் நம்பிக்கை பெறுதோம். ஏன்னா நேற்று கூட விரிவாக்கத்தில் அது 1,30,00,000 வந்து உயர்த்தப்பட்டிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை. அதே போல் பல திட்டங்கள், விடியல் பயணமோ இல்லை புதுமை பெண் திட்டம் மாதிரி சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம்னு நிறைய இருக்குது. அப்போ இதனால் வந்து அந்த பெண்கள் அபிமானத்தை வென்றதா வந்து முதலமைச்சர் நினைக்கிறதுனால வரக்கூடிய நம்பிக்கை அது
இல்லை, அது அது மற்றவங்ககிட்ட ஏற்படுத்துகிற தாக்கம்னு நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக கலைஞர் 100ன்னு ஒரு எக்ஸிபிஷன் இவர் சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபு, ஆமாம், நான் அதை போய் வாங்கும்போது கலைஞர் வந்து அந்த திட்டங்களை நான் பார்த்தேன்.
பிராட்வேல துவங்கி வச்சு
அதாவது கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணுக்கு ஒரு உதவி, கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணின் குழந்தைகளுக்கு உதவி, இந்த கண்ணொளி வழங்கும் திட்டம், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் அது சொசைட்டியில் ஏற்படுகிறதுங்கிற மாற்றம், அது வெறும் தனி நபர்கிட்ட மட்டும் இல்லை, அது சொசைட்டியில் ஏற்படுத்துகிற மாற்றம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது.
இம்பேக்ட்.
இந்த அம்சங்களை கணக்கில் வைத்து கொண்டு தான், அது வெறும் பெண்கள் சார்ந்து மட்டும் இல்லை, அது அந்த குடும்பங்கள் சார்ந்தது, அதை பார்க்குற ஒருத்தர் சார்ந்தது, அதை எப்படி அசஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு நாகரிக சமூகம் என்பது நீங்கள் கடைசியில் இருக்கக்கூடிய மனிதனுக்கான வாய்ப்பையும் அங்கீகாரத்தையும் கொடுப்பது தான். ஸோ அந்த வகையில் இது மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதிலிருந்து தான் அது முக்கியத்துவம் பெறுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.